என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, இந்த காணொலியை முழுமையாக பாருங்க. தமிழ்நாட்டு அரசியல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இத்தனை ஆண்டுகள்ல தமிழ்நாட்டில் நடக்காத ஒரு ஆச்சரியம் நிகழவிருக்கிறது. திமுகவினுடைய பகல் கனவு ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் நம்ம தான் ஆட்சிக்கு வருவோம் அப்படிங்கிறது அவங்களுடைய பகல் கனவு. ஆனா அப்படி ஒரு கனவு அவர்களுக்குள்ள இருந்தாலும் திமுகவிற்கு எதிராக, திமுகவிற்கு வலுவாக ஒரு கூட்டணி உருவாகி விடக்கூடாது அப்படிங்கிறதுல தமிழ்நாட்டினுடைய ஆளும் கட்சியாக இருக்கின்ற திமுக ரொம்பவும் நேர்த்தியாக தங்களுடைய காய்களை நகர்த்தி வருகிறது. ஏனென்றால் திமுக கூட்டணி கட்சிகள் மீது மக்களுக்கு மிகப்பெரிய அதிருப்தி ஏற்பட்டு சில ஆண்டுகளாகிவிட்டது. இதற்காகத்தான் திமுக திருமாவளவனை நாம் எந்த வேளையிலும் இழக்கக்கூடாது என்று அவர்கள் மல்லு கட்டுகிறார்கள். அதே வேளையில திமுகவை விட்டு வெளியே சென்றால் இங்க கிடைக்கிற பிளாஸ்டிக் சேர் கூட நமக்கு அடுத்த இடத்துல கிடைக்காதுங்கிறதுல உறுதியா இருக்கிறார் திருமாவளவன். வேல்முருகன் அவர்கள் வெளியேறுவது ஏறக்குறைய உறுதியாகிவிட்டது திமுக கூட்டணியிலிருந்து. ஏன்னா வேல்முருகன் அவர்கள் வெளியேறினால் எந்த ஒரு மைனஸும் திமுகவுக்கு வந்துட்டு போறது இல்லை. ஆனா திமுக கூட்டணி சிதறுவதற்கு அதுவே ஒரு அச்சாரமாக அமையும். இது வெகு விரைவில் நடக்கும் அப்படின்னு தான் சொல்றாங்க. காரணம் என்னன்னா, திமுகவினுடைய கூட்டணியில வேல்முருகன் அவர்கள் ஆறு இடம் கேட்பதாக ஒரு தகவல் ஏற்கனவே கசிந்தது. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியில் இருந்து பிரிந்து சிலர் வேல்முருகன் கட்சியில இணைந்தார்கள். ஏன்னா அவர்களுக்கெல்லாம் இப்பொழுது சீட்டு கொடுக்க வேண்டிய இடத்துல வேல்முருகன் இருக்கிறார். ஆகையால நாம் ஒரு ஐந்து இடங்களாவது பெற்றால் நாம் தமிழர் கட்சியில் இருந்து வந்தவர்களை தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்று நம்புகிறார் வேல்முருகன் அவர்கள். ஆனால் இரண்டு இடம் கூட தருவதற்கு திமுக தயாரா இல்லை அப்படிங்கிறது மட்டும் தெளிவா தெரியுது. அந்த ஒத்த சீட்டு கூட இனி உங்களுக்கு இல்லை அப்படின்ற ஒரு நிலை உருவானாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏனென்றால் வேல்முருகன் நேரத்திற்கு ஒரு மாதிரி பேசிக் கொண்டிருப்பது நன்றாகவே ஸ்டாலின் கவனித்து வருகிறார். அடுத்ததாக கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் திமுக கூட்டணியை விட்டு வெளியே வந்தா அதிமுக கூட்டணியில அவர்களுக்கு இடம் வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் கம்யூனிஸ்டுகள் வெளியே வருவாங்க. அப்படி அதிமுகவில் அவர்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னா கொடுக்கறத வாங்கிட்டு கை கட்டி ஸ்டாலின் பின்னாடி இன்னும் ஐம்பது ஆண்டுகளுக்கு கூட கம்யூனிஸ்டுகள் நிற்பதற்கு தயார். அந்த நிலையில தான் கம்யூனிஸ்டுகளுடைய நிலை இருக்கிறது. ஏன்னா கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் இருப்பதாகவே தமிழ்நாட்டில் தெரியல. அப்படிப்பட்ட ஒரு சூழலுக்கு கம்யூனிஸ்ட் இயக்கங்களை தள்ளிவிட்டது திமுக. ஒரு காலத்துல மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா களத்தில் நின்ற கம்யூனிஸ்டுகள் இன்று மக்களுக்கு ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகள் நடக்குது. ஆனால் அவர்களுடைய தடம் கூட தெரியல தமிழ்நாட்டில். எந்த அளவுக்கு திமுகவினுடைய அரசியல் கேடுகட்டு போயிருக்குதுன்னு பாருங்க. நம்ம பத்திரிகையாளர் மணி ஒரு காணொலியில பேசியிருந்தாரு.
திமுக வந்துட்டு கூட்டணி கட்சிகள் அப்படிங்கிற பேர்ல நூறுக்கும் மேற்பட்ட அடிமை நாய்களை தீனி போட்டு வளர்க்கிறது அப்படின்னு அவர் பேசியிருந்தார். ஏன்னா எந்த அளவுக்கு உண்மைன்னு பாருங்க, நூறுக்கும் மேற்பட்ட, ஏன்னா அதுல தலைவர், பொருளாளர், வட்டம், மாவட்டம் இப்படி இருப்பாங்க இல்லையா, எல்லாருமே வளைச்சி வச்சுக்கிட்டா அந்த இயக்கத்துக்கு எதிராக யாரும் பேச மாட்டாங்க. அந்த வேலையை தான் தொடர்ந்து திமுக செய்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது திமுக வந்துட்டு பனிரெண்டு கட்சி கூட்டணி, அந்த பனிரெண்டு கட்சியிலையும் மேல்மட்டத்தில் இருக்கிற ஒரு ஐந்து மிக முக்கியமான நபர்களை இவங்க கையகப்படுத்தி வச்சுக்கிட்டாலே அந்த இயக்கம் இவங்களை விட்டு வெளியே போகாது. அந்த வேலையை கரெக்டா இந்த ஆறு ஏழு ஆண்டுகளாக செய்து வருகிறது திமுக. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த கூட்டணி இப்படியே நீடித்தாலும் கூட, ஒருவேளை இந்த கூட்டணி நீடிப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா கடைசி கட்டத்தில் இந்த கூட்டணி வந்துட்டு சின்னாபின்னமாவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கு. ஒருவேளை இந்த கூட்டணி இப்படியே நீடித்தாலும் கூட இவர்களுக்கு எதிராக உருவாகவிருக்கின்ற கூட்டணி வந்துட்டு மிக பலம் வாய்ந்த கூட்டணி. அந்த கூட்டணியை இவர்களால் தோற்கடிக்க முடியாது. ஏனென்றால் இவர்கள் இப்பொழுது ஆளும் கட்சியாக இருப்பதால இவர்கள் மீது மிகப்பெரிய அதிருப்தியில மக்கள் இருக்கிறாங்க. ஏன்னா மக்கள் விரும்புகின்ற ஆட்சியாக இது இல்லை, இது எல்லாருக்குமே தெரியும். ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை கொடுத்துட்டா மட்டுமே மக்கள் இவங்களை விரும்பிட மாட்டாங்க. மக்கள் விரும்புகின்ற ஆட்சியாக இது இல்லை. நாள் தவறாத தமிழ்நாட்டில் பல பிரச்சனைகள், ஒன்றல்ல இரண்டல்ல, எண்ணிக்கையில் அடங்கா பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. அரசு செவி சாய்க்கிறதே இல்லை எதுக்குமே. அதே போல இவர்களுடைய தற்பெருமைகளை மட்டுமே பேசிக் கொண்டிருக்கிறார்களே தவிர தமிழ்நாட்டில் இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு என்பதே இல்லை. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு இவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள்ல எண்பத்தி ஐந்து விழுக்காடு வாக்குறுதிகள் தொடவே இல்லை இவங்க. அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தை கண்டிப்பா நீங்க ஆயிரம் கொடுத்தாலும் ஐந்தாயிரம் கொடுத்தாலும் மக்கள் மீண்டும் இவர்களை அதிகாரத்திற்கு கொண்டு வர தயாரா இருக்க மாட்டாங்க. இது நடக்கும். இப்போ எதிர்த்தரப்பில் இருக்கின்ற அணி, எதிர்த்தரப்புல அதிமுக தலைமையில தான் ஒரு கூட்டணி வலுவா அமைவதற்கான வேலைகள் இங்க நடந்துட்டு இருக்குது. அதை நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம் தொடர்ந்து. எப்பொழுதுமே திமுக அதிமுக என்ற இரண்டு இயக்கங்களுக்குமே நம்ம எதிரானவர்கள் தான். தமிழ்நாட்டின் சாபக்கேடு இந்த திராவிட கட்சிகள் தான். இதுல மாற்று கருத்தே இல்லை. இன்னைக்கு இல்லை, என்னைக்கு இல்லை, இன்னும் ஐம்பது ஆண்டுகள் கழித்து கேட்டாலும் நான் இதை சொல்லுவேன். ஏன்னா ஏற்கனவே அந்த அளவிற்கு தமிழ்நாட்டை இவர்கள் சீரழித்ததில் முதன்மை பங்கு வகித்தவர்கள் இருவருமே தான். இதில் இவரை விட அவர் பரவாயில்ல, அவரை விட இவர் பரவாயில்ல அப்படின்னு யாரையும் நம்ம சொல்ல முடியாது. இருவரிலுமே யாரிலும் எந்த ஒரு ஏற்றத்தாழ்வுகள் இல்லாம ரெண்டு பேரும் சேர்ந்து தமிழ்நாட்டை குட்டிச்சவர் ஆக்குனதுல முதன்மை பங்காளர்கள் தான். இப்பொழுது திமுகவினுடைய கூட்டணியை விட குறைந்தது ஐந்து ஆறு விழுக்காடு வாக்கு அதிகம் கொண்ட ஒரு மிகப்பெரிய கூட்டணி உருவாக வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதிமுக பிஜேபி ஏற்கனவே இணைந்திருக்கிறார்கள். இப்பொழுது இணையவிருக்கின்ற கட்சிகள் வந்துட்டு பாமக அதிமுக பிஜேபி கூட்டணியில தான் இணையும் என்று பரவலாகவே பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இன்னும் பாமக அவர்களுடைய உறுதியான முடிவை வெளிப்படுத்தவில்லை. அதே போல தேமுதிக அதிமுக பிஜேபி கூட்டணியில தான் இணைய போகிறது என்பது ஏறக்குறைய உறுதியாகிவிட்டதாகவே சொல்றாங்க. இது மட்டும் இல்ல, ஜி கே வாசன் அவர்களுடைய தமிழ் மாநில காங்கிரஸ், ஏ சி சண்முகம் அவர்களுடைய புதிய நீதி கட்சி, டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுடைய புதிய தமிழகம், அதே போன்று ஜான் பாண்டியன், பாரிவேந்தர், இப்படி குறைந்தது ஒன்பது கட்சிகள் கூட்டணியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் திமுகவை விட குறைந்தது ஆறிலிருந்து ஏழு விழுக்காடு வாக்குகள் அதிகம் உள்ள ஒரு கூட்டணி அமைவதற்கான எல்லா வேலைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. வெகு விரைவில் இந்த கூட்டணியினுடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என்று கூறப்படுகிறது. இன்னொரு பக்கம் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி தனித்துதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் போட்டியிடப் போகிறது என்பதை மே பதினெட்டு அன்று அறிவித்து விட்டார். ஆனால் இதன் பிறகு கூட மாற்றங்கள் நிகழும், நிகழாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. சீமான் அவர்கள் தனியாக நின்றால் விஜய் என்ற ஒரு புதிய அரசியல் கட்சி இருக்கிறது. ஒருவேளை சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் இணைந்து கூட தேர்தலை சந்திக்க வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை சீமானும் விஜயும் தனித்தனியாகவே நின்றாலும் கூட அது திமுகவிற்குத்தான் மிகப்பெரிய ஒரு பின்னடைவை கொடுக்கும். காரணம் என்னன்னா, ஆளும் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு இருக்கிறது. சாதாரணமாகவே சாதாரணமாகவே ஆளும் கட்சிக்கு குறைந்தது ஐந்து விழுக்காடு வாக்குகள் பின்னோக்கி சென்றாலும் கூட அது அவர்கள் அதிகாரத்தை கைப்பற்றுகின்ற அளவிற்கு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை கொடுக்காது. அதே வேளையில் அதிமுகவினுடைய கூட்டணி பலமாக அமைந்துவிட்டால் திமுக இயல்பாகவே குறைந்தது பத்து விழுக்காடு வாக்குகளை இழந்துவிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாமக இடம்பெறுகின்ற கூட்டணி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு வலிமை வாய்ந்த கூட்டணியாக மாறும். ஏனென்றால் சமீபத்தில் நடந்து முடிந்த மகாபலிபுரம் மாநாடு தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசியல்வாதிகளின் புருவத்தை உயர்த்தி இருக்கிறது. தமிழ்நாடு முழுமைக்கும் இருநூற்று முப்பத்தி ஆறு தொகுதியிலையும் விஜய் தனியாகவே நின்றாலும், சீமானவர்கள் தனியாகவே நின்றாலும் சீமானுக்கு ஒன்று இரண்டு விழுக்காடு வாக்குகள் குறைய வாய்ப்பு இருக்கிறது. அதே வேளையில் விஜய் அவர்கள் ஒரு ஐந்திலிருந்து எட்டு விழுக்காடு வாக்குகள் பெற வாய்ப்பு இருக்கிறது.
சீமானிடமிருந்து குறைகின்ற அந்த ஒன்று இரண்டு விழுக்காடு வாக்குகளும் திமுகவிலிருந்து மைனஸாகவிருக்கின்ற அந்த பத்து விழுக்காடு வாக்குகளில் ஒரு நான்கு அல்லது மூன்று விழுக்காடு வாக்குகளை விஜய் பெறுவதற்கும் ஒட்டுமொத்தமாக பார்க்க போனால் சீமானும் விஜய் அவர்களும் சரிசமமான வாக்குகளை பெற வாய்ப்பு இருக்கிறது. குறைந்தது ஆறிலிருந்து ஏழு விழுக்காடு வாக்குகள் இரண்டு இயக்கங்களுமே பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெறுவார்கள் என்று நம்ம சொல்லிட முடியாது. பத்து விழுக்காடு வாக்குகளே பெற்றாலும் கூட அது இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளில் பெறுகின்ற வாக்குகள் என்பதால வெற்றி பெறுவது என்பது அவ்வளவு எளிதல்ல. ஒரு சட்டமன்ற தொகுதியில் ஒரு வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும் என்றால் குறைந்தது ஒரு லட்சம் வாக்குகள் பெற்றாக வேண்டும். அதே வேளையில் நான்கு முனை ஐந்து முனை போட்டிகள் என்று வந்தாலும் கூட குறைந்தது எண்பத்தி ஐந்திலிருந்து தொண்ணூறாயிரம் வாக்குகளை ஒரு வேட்பாளர் பெறுகின்ற ஒரு நிலை உருவாகும். அப்படி பெறுகிறவர்கள் மட்டுமே வெற்றி பெற முடியும். இந்த நிலையில் நாம் தமிழர் கட்சியோ தமிழக வெற்றி கழகமோ எந்த தொகுதியிலும் இல்லை என்பது மட்டும் நமக்கு ஏற்கனவே தெரியும். தனியாகவே நின்றாலும் வெற்றி பெறுகின்ற அளவிற்கு தமிழ்நாட்டில் மூன்றாவது ஒரு வலிமை மிக்க இயக்கம் அப்படின்னா அது பாமக மட்டும்தான். ஏன்னா ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல ரெண்டாயிரத்துல இந்த இரண்டு தேர்தல்களிலும் தனியாகவே தேர்தலை சந்தித்த பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு சட்டமன்ற உறுப்பினர் திரு பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களும் நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் தனியாக நின்றே வெற்றி பெற்ற இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சி அளவுக்கு இன்றைய சூழ்நிலையில தமிழ்நாட்டில் மூன்றாவது வலிமையான சக்தி திமுக அதிமுகவை எதிர்த்து வெற்றி பெறுகின்ற மூன்றாவது வலிமையான தனிப்பெரும் இயக்கம் எதுவும் இல்லை. அது இனி வருகின்ற காலங்களில் உருவாகுமா என்பதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்று இருக்கின்ற சூழ்நிலையில் நாம் மேற்கோள் காட்டிய இந்த இயக்கங்கள் எல்லாம் அதிமுக கூட்டணியில் இணைகின்ற பட்சத்தில் திமுக குறைந்தது இருபது தொகுதிகளில் கூட வெல்லுவது என்பது கேள்விக்குறிதான். அப்படி ஒரு நிலைக்கு திமுக தள்ளப்படும். எதிர்கட்சியாக கூட திமுக வருவதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அப்படி ஒரு நிலைக்கு திமுக தள்ளப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன நடக்கும் என்பதை நம்ம பொறுத்திருந்து அடுத்தடுத்த காணொலிகளில் பார்க்கலாம். ஏனென்றால் தமிழக அரசியல்ல எப்பொழுது வேண்டுமென்றாலும் எது வேண்டுமென்றாலும் நடக்கும். கூட்டணிகள் என்பது நிரந்தரமானது அல்ல. எந்த நேரத்திலும் இணைவார்கள், எந்த நேரத்திலும் பிரிவார்கள். இதுதான் அரசியல் கூட்டணி, இதுதான் அரசியல் கணக்கும் கூட. என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.